பேராசிரியர் திரு சீனிவாசன் திராவிட அரசியல் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அனைவருக்கும் வணக்கம் திராவிடம் பற்றி பேசுவதற்கு இந்த குமரி மண்ணை தேர்ந்தெடுத்த புதிய தலைமுறைக்கு எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன் கடந்த கால வரலாற்றில் திராவிடத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத ஒரே மண் இந்த குமரி மண் ஐயா கலைஞர் அவர்கள் ஐயா கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க திமுக உச்சத்தில் இருந்த போது ஒரு முறை சொன்னார் நெல்லை நமது எல்லை இந்த குமரி நமக்கு தொல்லை என்று சொன்னார் இந்த கன்னியாகுமரியை ஒரு தொல்லையாக பார்த்ததுதான் திராவிட இயக்கம் என்பதை தம்பி பிரசன்னா அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதனால நாங்கள் அவர்களை இந்தியர்களாக பார்க்கிறோம் நாங்கள் திராவிடனாக பார்க்கிறோம் இந்த திராவிட திராவிட சித்தாந்தம் இந்த திராவிட சித்தாந்தம் ஒரு அடையாள சிக்கலை உருவாக்கி இருக்குங்க முதல்ல நான் தம்பி கார்த்திகேயனை பாராட்டுவேன் அவர் தமிழர் என்பதில் தெளிவாக இருக்கிறார் நானுமே கூட தமிழர் தான் அதுல தெளிவாக இருக்கிறோம் இந்தியாவில் இரண்டு அடையாளங்கள் தான் உண்டு தான் சார்ந்த மொழி அடையாளம் தமிழர் என்பது இந்த தேசிய அடையாளம் நான் இந்தியன் என்பது இந்த இரண்டும் இரண்டு அடையாளங்கள் ரெண்டுமே இல்லாம புதுசா திராவிடம்னு சொல்லி கூப்புறீங்களே சொல்றீங்களே அந்த அடையாளத்தை நீங்க எங்கே சொல்லுவீங்க நீங்க பொண்ணு பார்க்க போறப்ப நான் திராவிடம்னு சொல்லி பொண்ணு கேட்பீங்களா இல்ல டெல்லியில போய் டெல்லியில போய் உக்காந்துக்கிட்டு நான் தமிழ் அன்னு சொல்லாம நான் திராவிடம்னு சொல்லுவீங்களா தம்பி தமிழன் ப்ரசன்டா புது டெல்லிக்கு போனா அங்கே தமிழ்நாடு ஹவுஸ்ல தங்குவாரா திராவிட ஹவுஸ் எங்க இருக்கு தேடுவாரா எங்க இருக்கு திராவிட நாடு நீங்க எவ்வளவு பெரிய அடையாள சிக்கல் தமிழ் தாய் வாழ்த்து பாடுகிறோங்க தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் பாடுறோம் நாம் பாடுகிற தமிழ் தாய் வாழ்த்தில் ஐயா கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்திய இந்த தமிழ் தாய் வாழ்த்தில் ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு என்கிற வார்த்தையா இல்லாமல் ஒரு தமிழ் தாய் வாழ்த்த திமுக பாடிக்கொண்டிருக்க எங்கேயுமே தமிழ்நாடுன்ற வார்த்தை இல்லை செயற்கையாக திராவிட நாடு திராவிட நாடு எங்க இருக்கு திராவிட நாடு எங்க இருக்கு திராவிடம் அதை பற்றி ஆரம்பிக்கப்பட்ட சமீப காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் தினகரன் ஆரம்பிச்சார் அம்மா கழகம் திராவிட மிஸ்ஸிங் கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சார் மக்கள் நீதி மையம் திராவிடத்தை நாம் தமிழர் கட்சி திராவிடத்தை காணா திராவிடத்துக்கு எதிரான கட்சி இப்ப தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறார் தமிழர் வெற்றி கழகம் திராவிடத்தை காணும் திராவிடம் பேர் வைத்துக் இன்னைக்கு புதிதாக ஆரம்பிக்கிற கட்சிகள் தயாராக இல்லாத போது சித்தாந்தத்தை திராவிட சித்தாந்தத்தை விஜய் வாங்கி கட்சி ஆரம்பிச்சார் மக்கள் ஒரிஜினலுக்கே போயிடலாம் வேண்டாம் நினைச்சிருவாங்க நீங்க எந்த அளவு திராவிடத்தை விஜய் பேசுகிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு தோல்வி உறுதி என்பதை இந்த கன்னியாகுமரி மண்ணில் இருந்து நான் சொல்லிக் கொள்ளுறேன் ஆனா கன்னியாகுமரி மண்ணில் இருந்து சொல்றேன் தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தத்தை வச்சு தான் அரசியல் செய்ய முடிங்கிற யதார்த்தத்தை விஜய் கூட புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அப்போ அவர் கட்சியில திராவிட வெற்றி கழகம்ல பேர் வச்சிருக்கணும் ஏன் தமிழர் வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க திராவிட வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்க வேண்டியது திராவிட நான் கேட்கறது திராவிடம்ன்றது ஒரு ரியாலிட்டியா நான் ஒரு மனு மனு பூர்த்தி பண்றேங்க உன் தாய்மொழி எதுன்னு கேட்கறாங்க அப்ளிகேஷன்ல தமிழ்னு எழுதுறேன் உன் நேஷனாலிட்டி என்னன்னு கேட்கறாங்க இந்தியன் எழுதுறேன் உன் மதம் என்னன்னு கேக்குறாங்க நான் ஹிந்து என்று பெருமையுடன் எழுதுகிறேன் இதெல்லாம் எனது அடையாளம் உன் ஊர் எது என்றான் உங்கள் அப்பம்பேர் எதுன்றான் எல்லாம் நான் சொல்றேன் திராவிடன்றதை எங்க போய் சொல்லுவீங்கன்னு கேக்குறேன் நான் எல்லோரும் சமமாக உட்கார்ந்து இந்த கன்னியாகுமரி மண்ணைப் பற்றி பேசுவதற்கு திமுக அருகதையே இல்லாத ஒரே கட்சி திமுக சரி நான் முடிச்சிடுறேன் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன் ஏன் ஏன் சொல்கிறேன்னா கன்னியாகுமரி மாவட்டம் ஒட்டுமொத்த கன்னியாகுமரியும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தபோது இந்த முழு கன்னியாகுமரியும் அது தமிழ்நாட்டோடு இணைய வேண்டும் என்று சொன்னபோது போது அதற்கு துரும்பை கூட கிள்ளி போடாத ஒரே கட்சி திமுக தான் அதை செய்தவர்கள் எல்லாம் திராவிடவாதிகள் இல்ல தேசியவாதிகள் அவர் சொன்ன ஐயா மார்ஷல் நேசமணி அதை செய்தார் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா தெய்வம் தானுவீக நாடார் அவர்களை செய்தார் குஞ்சன் நாடார் அவர்கள் அதை செய்தார் பிஎஸ் மணி அவர்கள் செய்தார் தினமலர் பத்திரிகை மிகப்பெரிய பங்காற்றியது கன்னியாகுமரியை தமிழகத்தோடு இணைப்பதற்கு இந்த தெற்கெல்லை போராட்டத்திற்கும் வடக்கெல்லை போராட்டத்திற்கும் தமிழக எல்லை மீட்பு போராட்டத்திற்கு திமுக என்ன செய்தது என்ற கேள்வியை பிரசன்னா அவர்கள் இந்த விவாதத்தில் பதிலாக சொல்ல